உங்களுடைய அனுபவத்துல தேவகுணத்தை அடைய தடையா இருக்கிறது நான் ஆராய்ந்த வகையில வந்து குடும்ப வாழ்க்கையும் பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அப்படிங்கிற செயல் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டும் நம்ம தேவகணத்துல நிலைக்க விடாம இழுத்து வந்துகிட்டே இருக்கும். அசுர குணத்தை விரும்புறவனை கூட குடும்பம் ஒண்ணும் சொல்லாது. நீங்க நடைமுறையில வாட்ச் பண்ணி பாருங்க, நல்லா தண்ணி அடிச்சுட்டு நைட்டு தினமும் தண்ணி அடிச்சு விட்டு தள்ளாட்டிட்டு வந்துட்டு வேற கெட்ட பழக்கம் எல்லாம் வச்சுட்டு அவன் அந்த அவங்கள பிள்ளைங்களும் பொண்டாட்டி தாங்குவாங்க பாருங்க, அப்படி தாங்குவாங்க. ஆனா கெட்ட குணமே இல்லாம ஒருத்தன் வந்து அடக்கமா இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு அந்த மரியாதை இருக்காது, அவனை மதிக்காதுங்க. ஆனா அவங்களும் அப்படியே தாங்க, எங்க கீழே வந்துட்டா இப்ப ஆஸ்பத்திரி கவனிக்கிறதுன்னா இது பண்றதுன்னா அதெல்லாம் சொத்தை கூட எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அவங்கள பிள்ளைங்க கவனிக்கிற விதத்தை பாத்தீங்கன்னா நல்ல குணத்துல கவனிக்கிறது இல்லை. அதனால இந்த அசுர குணத்தை விரும்புறவனை கூட குடும்பம் ஒண்ணும் சொல்லாது. ஆனா தேவ குணத்துக்கு போகணும்னு ஒருத்தன் முடிவு பண்றான் பாத்தீங்களா, அவனை ரவுண்ட் கட்டும் குடும்பம், அவனை படாத பாடு படுத்தும். ஏன்னா குடும்பத்துல இருக்கவங்க எல்லாமே பெரிய தேவ குணம் உள்ளவங்க, அவங்க எல்லாம் அசுர குணம் உள்ளவங்க தானே. ஒருத்தர் தேவ குணத்துக்கு போறாங்கன்னா அவனை விடாத அளவுக்கு என்னென்ன ரவுண்டு வளைச்சு வளைச்சு அடிக்கும். அது மாதிரி ஒண்ணு நெஞ்சில அடிக்கும், இருபது அடி இருபது கிலோ சம்டி வச்சு ஒரு ஒரு பையன் ஒரு பையன் நெஞ்சில அடிப்பான், பொண்டாட்டி அப்படி சிரிச்சுக்கிட்டே பின்னாடி கத்தியில குத்திடுவா. இன்னொரு பையன் வந்து எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ படுத்துவான். இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்கும் இந்த தேவகுணத்துக்கு போறவங்களுக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க அனுபவத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. குடும்பம் படாத பாடு படுத்தும். அதே மாதிரிதான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமும் அதுல சம்பந்தப்பட்டவங்களும் நம்ம தேவகுணத்துக்கு செல்ல விட மாட்டாங்க. நம்ம ஒரு பெரிய இயக்கத்தை நடத்துறோம், ஒரு தொழில் பெரிய தொழில் தொழிலதிபரா இருக்கோம், ஒரு பெரிய வியாபாரியா இருக்கோம், அதுல இருந்து வெளியே வர முடியாது அப்படின்னா நம்மளை வச்சு பொழைக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்மளை இந்த குணத்துக்கு வர விட மாட்டாங்க. தேவகுணத்துக்கு போயிட்டா நாம பொருள் சுற்றுறதை விட்டுடுவோம், இவராலதான் நம்ம பொருள் சம்பாதிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால வந்து குடும்பம் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு தாமரை இடம் மேல தண்ணி போலதான் இருக்கணும். அப்பதான் தேவகுணத்துக்கு போக முடியும்.